மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் அடியேன் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். எனது வாழ்வின் முதல் குருவும் எனது தந்தையாரும் திருச்சி தேசிய கல்லூரியின் ஓய்வு பெற்ற பேராசிரியருமான முனைவர் கணேசன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். இன்று 23/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள், உத்தராயணம், சிசிர ருது, சனிக்கிழமை என்று வளர்பிறை திரையோதசி திதி நாளை காலை வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் நாள் முழுவதும் அமைப்பெற்றிருக்கு. சூலம் யோகம், தைத்துளை கரணம். இது கீழ்நோக்கு நாள். சித்த யோகம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. சூலம் கிழக்கே சூழம். பரிகாரம் தயிர். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை இனி பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சந்திரன் ராசிக்கு 5ல் சஞ்சாரம் பண்ணுறாரு. 5ஆம் இடம்ங்கிறது அது ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்கிறோம். அதுவும் இல்லாமல் குரு உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த குருவோட பார்வை வேற சந்திரன் பெறுது. மிகுந்த நற்பலன்கள் ஏற்படும். ஏதோ ஒரு வெளியூர் பயணம் போயிருப்பீங்க, உங்கள் மனசுக்கு ஒரு நிறைவை தரும். அங்கே ஏதோ ஒரு எண்ணம் உங்களுக்கு ஈடேறணும். அந்த எண்ணம், எதிர்பார்ப்பு எல்லாமே இன்றைக்கி நடக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசியிலிருந்து 11ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனியெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. அவங்களோட சஞ்சாரம் உங்களுக்கு லாபத்தை மட்டுமே அதிக அளவில் இப்போ கொடுக்கும். இந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா சனி 11ஆம் இடம்ல சஞ்சாரம் பண்ணுறது உங்களுக்கு பெரிய பொருளுதவியை செய்யும். குரு 2ஆம் இடத்துக்கு போக போகிறார். அப்படி குரு 2ஆம் இடத்துக்கு போய் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, சனி சுக்கிரன் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்த பொருள் வரவு, தன வரவு, ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு நடைபெறும். பெண்களாக இருந்தால் நிறையா அணிகலன்களை வாங்கி அணிஞ்சிப்பீங்க. இப்போ பவுன் அதிக அளவில் விலை ஏறிட்டுருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு அதை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி அமையப்பெற்றிருக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 4ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரு. 4ஆம் இடம்ங்கிறது அர்த்தாஷ்டமம். அப்படியே இருந்தால் கூட உங்களுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கிரகங்கள்லாம் வலுத்திருக்கு. அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் கவலைப்படாமல் உழைப்பை மட்டுமே மூலதனமாக வச்சு வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவர் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே அமையாது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்கள் மகன் மகள் அவர்கள்ட்ட கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களால உங்களுக்கு பின்னடைவுகள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலத்தை பார்க்கலாம். அதே போல் உங்களுக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் சூரியன் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது அவ்வளவும் நல்லது. ஏன்னா பாக்யஸ்தானாதிபதியாகிய சூரியன் 11ல் சஞ்சாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே போல் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியான புதன் 11ல் சஞ்சாரம் பண்ணுறது பெரிய அளவில் பொருள் வரவை கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல பணி புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அங்கேருந்து வேறு இடத்துக்கு வேலை மாறுதல் நிமித்தமாக போவீங்க. அப்போ இந்த ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்த நிறுவனத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் செட்டில்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அது கொடுப்பாங்க. அதையும் வாங்கிட்டு புது இடத்துல இன்னும் சம்பள உயர்வோட ஒரு பெரிய ஊதிய உயர்வோட போவீங்க. எதிர்காலம் நல்லா இருக்குது. பிரகாசமான எதிர்காலத்தோட ரிஷபராசிக்காரங்களாம் இருப்பாங்க. உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அபிலாஷைகள்லாம் நிறைவேறும். உங்களோட நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு காத்துட்ருப்பாங்க. அதனால் நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்கள் உதவி செய்கிறேன்னு சொன்னவங்க, உங்களுக்கு வேலை நிமித்தமாக ஏதாவது செய்கிறேன்னு சொன்னவங்களோ, கடன் தரேன்னு சொன்னவங்களோ, இந்த காலகட்டத்தில் அவங்கள்ட்டேருந்து அதற்கான நல்ல பலன்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணுறார். லாபஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது அதிக அளவில் லாபம் கிடைக்கும். 3ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். 3ஆம் இடம்ன்றது எதை சொல்கிறாங்க? சகோதரத்துவம், மாமன் வழி அதெல்லாம் சொல்லுவோம். அவங்களால கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் அதெல்லாம் உங்களுக்கு இப்போது நடக்கும். ஏன்னா உங்கள் அந்த 3ஆம் இடத்துக்கான அதிபதி சூரியன் 11ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நல்ல பலன்களே கொடுப்பார். அவர் குருவோட வீட்டில் இருக்கார். நல்ல சுபத்தன்மையோடு விளங்குவார். அந்த சூரியன் உங்களுக்கு நல்லதையே செய்வார். நீங்கள் நிறைய நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். அஷ்டமத்து சனியும் விலகிடுச்சு. நிம்மதி பெருமூச்சோட பெருவாழ்வு வாழ போகிறீங்க. சுக்கிரன் வேறு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே இருக்கார். யார் உங்களுக்கு அதிகமாக நல்லது செய்வான்னா சுக்கிரன் தான் நல்லது செய்வார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி அவர் நல்ல நிலைமையில் 9ஆம் இடத்துல போய் இருக்கும் பொழுது பெரிய அளவில் ஒரு பொருள் சேர்க்கை, ஒரு சொத்து சேர்க்கை அதெல்லாம் நடக்கும். வண்டி வாகனம் வாங்கலாம். ரொம்ப நாளாக கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் இப்போ வாங்குவீங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் வலுப்பெற்று இருக்கிறதுனால சனி பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா புதனுக்கு நட்பு கிரகமானவர் சனி பகவான்னு சொல்லக்கூடியவர். அவர் உங்களுக்கு நன்மையே செய்வார். சந்திரன் 3ல் சஞ்சாரம் பண்ணாலுமே உங்களுக்கு நற்பலன்களே அதிகம் நடைபெறும். கடகராசி அன்பர்களுக்கு, கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனியின் பயம் வேண்டாம். அது எப்பொழுதும் சொல்கிற மாதிரி இப்போ குருவோட சஞ்சாரம் நல்லா இருக்குது. அவர் வந்து 11ஆம் இடம் போகிறாரு. தொழில் ஸ்தானத்துலேருந்து விலகி 11ஆம் இடம் போகிறார். இந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடியது. பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு இருப்பீங்க நீங்கள்லாம். ஒரு வெளிநாட்டு கனவு அதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலமாக சொல்லலாம் கடகத்துக்கு. இப்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் சரியில்லை. உங்கள் சகோதரர்கள் சகோதரிகள் அவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய அனுகூலம் இன்மை அந்த ஒரு நிலை தான் இப்போ இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடகத்துக்கு இப்போ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கெடுதல் செஞ்சாலும் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு புதன் அவங்களாம் நல்லதே செய்வாங்க. அவங்களால உங்களுக்கு நற்பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும். அதை எதிர்நோக்கி நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கலாம். இன்றைய நாள் கடகராசிக்கு பெரிய அளவில் நீங்கள் ஏற்கனவே செஞ்ச தொழிலாக இருந்தாலும் சரி, இப்போ செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, இனிமேல் எதிர்காலத்தில் செய்யக்கூடிய புது விதமான முயற்சிகள், நூதன நூதன முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றி தரும். உங்களுக்கு அதன் மூலமாக உங்களோட தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் ஒரு பேரும் புகழோட சிறந்து விளங்க போகிறீங்க. பார்ப்பா, அந்த ஆள் இருந்தார் மேனேஜராக, எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு போயிட்டான்பா, இது பாரு இங்கே இப்போ ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான் பாடாதி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்களை எல்லாரும் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சவங்கெல்லாம் புகழ்ந்து பேசக்கூடிய காலகட்டமாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு கடகராசி அனைவருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால் 10ஆம் இட சந்திரன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு உங்களுக்கு உழைப்பையே அதிகமாக போட வைக்கும். அது அதே போல் சிம்மத்தை ராசி அதிபதி போய் உங்களுக்கு மறைஞ்சு அவர் வந்து பெரிய அனுகூலம் இல்லாத தன்மையாக தான் இருக்கார். அப்படி இருந்தாலும் குரு பகவான் பார்வை பலம் உங்களுக்கு நல்லதையே செய்யும். உங்கள் ராசியை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அதே போல் 9ஆம் பார்வையும் உங்களுக்கு நல்ல பலன்களையே செய்யுது. உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலுவிழந்த நிலையில் இருக்காங்க. சனி பகவான் ஒன்றும் இப்படி பெரிய நல்லது செய்ய மாட்டார். சூரியனோட ஆட்சி பலம் பொருந்திய சிம்ம ராசிக்கு. அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன கொஞ்சம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறையும். அந்த ஒற்றுமையை ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம். பொழுதும் ரெண்டு பேரும் ஒருத்தர் மனசில் ஒன்று என்ன நினைக்கிறாங்கன்றது தெரியாமல் சண்டை போட்டு ஒருத்தர் பேசாமல் இருக்கிறதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வா உட்காந்து பேசுவோம்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இல்லைன்னா அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதனால் இன்றைய காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு அமைதியையும் பேரானந்தத்தையும் தரக்கூடிய நாளாக இன்றைய நாளை சிம்மராசி எல்லோருக்குமே சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னியை பொறுத்த வரைக்கும் 12ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு பெரிய விஷயம். இன்னையை பொறுத்த வரைக்கும் மனசில் இருந்த கலக்கங்கள்லாம் நிவர்த்தியாகும். கன்னிக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையுது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான இடம். 6லேருந்து 7க்கு போகிறாரு. வாங்கின கடன்லாம் நீங்கள் திருப்பி கொடுத்துருவீங்க. ஏற்கனவே வீட்டு கடன், ஏதோ ஏதாவது தொழிலுக்கான கடன் அதெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா திருப்பி கொடுத்துருவீங்க. உங்கள் ராசியாதிபதி புதன் அவர் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கார். அதனால் உங்கள் குழந்தைகள்லாம் நல்ல படிப்பு படிப்பாங்க. ஏதோ ஒரு இப்போ ஒரு எக்ஸாம் எழுதிட்டு மேற்படிப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மகன் மகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கன்னிராசிக்காரங்க குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அமையும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடிய அந்த ஸ்தானத்தில் கிரகங்கள்லாம் வலிமையாக இருக்குது. அதனால் பெரிய அளவில் கடன் வாங்காதீங்க. இருந்ததுன்னா கடனெல்லாம் முழுவதும் அடைச்சிடுங்க. குரு பகவான் உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறாரு. ரிஷபகுரு அவ்வளவும் நன்மையே செய்வார். ஏன்னா உங்கள் ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமான சுக்கிரனோட வீட்டில் குரு சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இது நாள் வரைக்கும் குரு செவ்வாயோட இருந்தார். செவ்வாய் வந்து மங்களகாரகன்னு சொல்லுவோம். அதோட குரு இருக்கும் பொழுது மங்களகரமான விஷயங்களுக்காக நீங்கள் சுப செலவு நிறைய செஞ்சுருப்பீங்க. குழந்தைகளுக்கு செலவு செஞ்சுருப்பீங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு கல்வி பயில செலவு பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னா அவங்க திருமணத்துக்காக செலவு பண்ணி அதை வந்து ஒரு விரயமாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. நல்ல விதமாக தான் உங்கள் பொருள் செலவாயிருக்கும். 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் வலிமையாக இருக்குது. உங்களோட கலத்திரஸ்தானம் மிக அருமையாக இருக்குது. அதனால் கலத்திரஸ்தானாதிபதி அவரும் நல்ல வலிமையான இடத்துல உட்கார்ந்துருக்காரு. மங்களகாரன் சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்காரு. அது நல்ல பலன்களையே உங்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலையே இருக்குது.
துளாராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் வலிமையாக இருக்கார். அதனால் நீண்ட நாளாக நீங்கள் போகணும்னு இருந்த பல ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடன்கள்லாம் செய்வீங்க. காசி ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதனால் இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிக அளவில் நடைபெறக்கூடிய காலமாக சொல்லலாம். இன்றைக்கி பக்தி சிரத்தையோட நீங்கள் கோயில்களுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணிட்டு வருவீங்க. அதற்கான நல்ல காலம் இன்று. நீங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் போய் சாமி கும்பிடுறது, மன நிம்மதியை தேடி இன்றைக்கி பல விதத்துலேயும் கோயில்களுக்கு செல்வீங்க. அதே போல் துளாராசிக்கு கடன் நிவர்த்தி ஆகிடும், நல்ல விதத்தில் தொழில் அமையும். வியாபாரிகளுக்கு இந்த நாள் இருந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகி தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவில் நீங்கள் பார்க்கலாம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நடைபெறக்கூடிய கிரக சஞ்சாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நற்பலன்களை தரக்கூடியதாகவே உங்களுக்கு அமைந்திருக்கு. துளாராசிக்காரங்கள்லாம் ராகுவோட பலத்தினால பெரிய அளவில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பெல்லாம் பெறக்கூடிய நேரம் இன்று. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். எங்கேயோ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகை அதெல்லாம் வர்றதுக்கு இன்றைக்கி காலம் கணிஞ்சு வருது. துளாராசிக்காரங்க மிகுந்த நற்பலன்களையே பெருமளவும் பெறக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால துளாராசியில் திருமண வயதிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்ணோ ஆணோ அவங்களுக்கெல்லாம் வரன் நல்ல விதத்தில் அமையும். ஒரு பெரிய இடத்துலேருந்து நம்ம குழந்தைக்கு பெண்ணுக்கு வரன் அமையணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த துளாராசி பெற்றோர்களுக்கெல்லாம் அந்த ஒரு காலமாக இந்த காலத்தை சொல்லலாம். இன்றைக்கி அதற்கான தகவல் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா அடுத்த குரு பெயர்ச்சி இருக்குது. குரு பெயர்றதுக்கு முன்னாடியே உங்களோட மகனுக்கோ மகளுக்கோ இல்லை துளாராசி ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு நல்ல விதத்தில் ஒரு துணையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஏழாம் இடத்து குரு நல்ல விதமாக எதிர்கால துணையை உங்களுக்கு தேடி தருவார். அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். நல்ல பக்தி சிரத்தையோட ஆண்டவனை வழிபாடு பண்ணுங்க. இறைவன் உங்களுக்கு நல்லதையே செய்வார் துளாராசிக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஜென்மத்திலேயே சஞ்சாரம் பண்ண 10ல் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதே போல் குரு நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறாரு. 6ல் இருக்கிற குரு 7ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. அது உங்களுக்கு நன்மைகளையே பல விதத்துலேயும் செய்யும். குரு பகவான் பார்வை உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை செய்யும். அதே போல் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு புதன் அவங்கெல்லாம் உங்களோட குழந்தைகளின் எதிர்காலத்தை சிறப்புற விளங்கச் செய்வாங்க. 4ல் சனி சுக்கிரன்லாம் இருக்கே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த காலம்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தான். ஏன்னா சுக்கிரன் 4லேருந்து பயிற்சி ஆகிடுவார். செவ்வாயும் 4ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியாதிபதியும் பயிற்சி ஆகி 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அதனால் நல்ல பலன்கள்லாம் அதிக அளவில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். என்னென்னா கடன் வாங்கும் பொழுது கொஞ்சம் யோசனை செஞ்சு கடன் வாங்குங்க. கடன் வாங்க வேண்டாம்னு சொல்ல, யோசித்து வாங்குங்க. குரு பெயர்ச்சி காலத்துக்கு அப்புறமா நீங்கள் ஒரு நல்ல வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள், ஒரு மனையோ வீடோ வாங்குறதுக்கு வாய்ப்புகள் கைகூடி வருது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க. நல்ல பலன்களே உங்களுக்கு நடைபெறும் விருச்சிகத்திற்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம் இருக்குது. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாகவே இருக்குது. ஏன்னா கிரகங்கள்லேயே அதிக நற்பலன்களை பெறக்கூடியது இந்த தனுர் ராசின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு தான். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அதே போல் அவரோட நட்பு கிரகமான செவ்வாயோட வீட்டில் இருக்கார். குரு உச்சம் அடையும் பொழுது எல்லா விதத்துலேயுமே நற்பலன்களையே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது குரு மாற்றம் வந்து பெரிய அளவில் நற்பலன்களை உங்களுக்கு செய்ய காத்திருக்கு. தனுர் ராசிக்காரங்க எல்லாருமே அடுத்த மாதத்துலேருந்து ஓன்னு இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்களோட ராசிக்கு அதிபதி, உங்களோட பாக்கியஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல இடம். அங்கே போய் பெரிய அளவில் உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு கொண்டு போக போகிறார். அடுத்த ஒரு நிலை அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே குரு பகவான் செய்ய போகிறார். நன்மைகளை அதிக அளவில் பெறக்கூடிய ராசி அப்படின்னா உங்களை தான் சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 3ல் சனி சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்காங்க. அதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சனி சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு முன்னோர்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் தடையில்லாமல் கிடைக்கும். அதாவது பூர்வீக சொத்து அதெல்லாம் எங்கேயாவது பிரச்சனைகள்லாம் இருந்தால் அவங்கெல்லாம் சரி பரவாயில்லப்பா நம்ம பையன் தானே எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு உங்கள் தாத்தா பாட்டி சொல்லுவாங்க, நம்ம பேரன் தானே சொல்லுவாங்க. அதே போல் உங்கள் கூட பிறந்த சகோதரர்கள்லாம் யார் நம்ம அண்ணனுக்கு தானே கொடுக்குறோம், நம்ம தங்கச்சிக்கு தானே கொடுக்குறோன்னு ஒரு பெருந்தன்மையோடு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த காலம் அமையுது. அதே போல் பாகிஸ்தானத்துக்கு அதிபதியான குரு 5ல் இருக்கார். அது நல்லதையே செய்யக்கூடியது. இந்த பாகிஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார். 4ஆம் இடம்ங்கிறது பாகிஸ்தானம். அதில் ராகு இருந்துட்டு ராகுக்கு 2ல் குரு இருக்கார். அப்படிங்கும்பொழுது பெரிய பொருள் வரவை உங்களுக்கு தருவார் இந்த ராகு பகவான். பல விதத்துலேயும் நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய நாளாக தனுர் ராசிக்காரங்களுக்கு அமையப்போகிறது இன்று நாள் முழுவதும்.
மகர ராசி அன்பர்களுக்கு, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனி விலகி குடும்பஸ்தானத்தில் தன வாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போல் 3ஆம் இடத்துல சூரியன் புதன் ராகு சஞ்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அர்த்தாஷ்டமம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் ஏற்படாது. உங்களுக்கு பல விதத்துலேயும் நற்பலன்களே நடக்கும். உங்களுக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவான் கிடைக்கக்கூடிய பல நற்பலன்களை தடுத்தா கூட உங்களுக்கு ராகு பகவான் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்ன ஆகும், உங்களோட மனைவி அவங்க உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் உங்களால் உதவி கிடைக்கும். நீங்கள் அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு அதன் மூலமாக புகழ் பெறுவீங்க. உங்களோட குழந்தைங்க வாரிசுகளுக்கெல்லாம் நல்ல விதத்தில் சொத்தெல்லாம் செட்டில்மெண்ட் எழுதி கொடுப்பாங்க. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம காலத்தில் உயிரோடு இருக்கும்பொழுதே பசங்களுக்கு எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துடணும்பா, இல்லைன்னா அதுங்களாம் அடிச்சுக்க போகுது அப்படின்ட்டு பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ ரொம்ப முன்ஜாக்கிரதையாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க ஏதோ ஒரு யாருக்கிட்டேயோ இருக்காங்க, இல்லைன்னா ஏதோ தனக்கு தேவையானதை பொருளை வச்சுக்கிட்டு நிம்மதியாக கடைசி காலம் வரைக்கும் ஓட்டிக்கிறாங்க. அதே போல் அவங்களோட கடைசி காலத்துக்கான செலவுக்கும் பைசா இவங்களே வச்சுருக்காங்க. அதுபோல் ஒரு பாக்கியத்தை எல்லாருக்கும் இறைவன் கொடுக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். ஏன்னா கடைசி காலம்தான் ரொம்ப கஷ்டமான காலம்னு சொல்லுவோம். ஏன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் பிரச்சனை இல்லை. கணவனோ மனைவியோ பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு, அதாவது ஒருத்தர் இழப்புக்கு அப்புறமா மற்றவங்களுக்கு வாழ்க்கையை அடுத்தது தள்ளிட்டு போகிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. அதனால அவங்களோட சமீபம் இல்லாததுனால ஏக்கம் வந்துடுது பெரியவங்களுக்கு. அதனால அந்த ஒரு நிலை இல்லாத ஒரு சூழலை இவங்க இப்பயே உருவாக்கிப்பாங்க மகர ராசிக்காரங்க எல்லாருமே. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சனி ஆட்சி பலம் பெற்று பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கார். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது, அவரோட சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு பெரிய நன்மையை செய்யக்கூடியது. சுக்கிரன் உங்களுக்கு எப்பவுமே நல்லது தான் செய்வார். அவர் நல்லது செய்வார்னா எப்படி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரும் கலத்தரஸ்தானம் காலபுருஷ தத்துவத்துக்கு கலத்தரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துக்கு அதிபதியுமான சுக்கிர பகவான் சனியோட சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுறது மிகுந்த நல்ல பலன்களே கொடுக்கும். உங்களது மனைவியால் உங்களுக்கு அதிக அளவில் நற்பலன் ஏற்படும். இது நாள் வரைக்கும் மனைவியோ கணவனோ கூட இருக்கிறவங்க சுமாரான ஒரு பணி செஞ்சிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பெரிய பொறுப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இல்லை அவங்க குழந்தைகளெல்லாம் பராமரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா வீட்டில் அவங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி ஏற்படும். அவங்களுக்கு உங்களால் பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிக்கு 2ல் ராகு பிரம்மாண்டத்தை தர காத்திருக்கார்.
ஏதோ இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நிவர்த்தி ஏற்படக்கூடிய வண்ணத்தில் ராகு பகவான் அதிக அளவில் நன்மையை செய்கிறதுக்காக காத்துட்ருக்கார். ஏன் அப்படின்னா சூரிய பகவானும் அவரோட சேர்ந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் பண்ணுறார். சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால 7ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் அவர் கலத்திரகாரகன்னு உங்களை பொறுத்த வரைக்கும் கலத்திரத்துக்கு அவர் தான் சூரியன் தான் ஆதிபத்தியம். அந்த வீட்டுக்கு அதிபதி ராகுவோடு சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுறதுனால எது இருந்தாலும் நீங்கள் ஒரு 10 ரூபா செலவு பண்ணுறதா இருந்தாலும் இல்லை முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் மனைவி கையில் கொடுத்து இல்லை உங்கள் கணவன் கையில் கொடுத்து செலவு பண்ணுங்கள். அது உங்களுக்கு பல விதத்துலேயும் பெருகி எதிர்கால தேவைகளுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு ஆலமரம் போல் பெரிய காட்சி கொடுக்கும். அதே போல் உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இருக்கார். அவர் இப்போ 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அது ஒரு அர்த்தாஷ்டமம் அப்படின்னா கூட அவரோட பார்வை பலத்தால் நல்லதே உங்களுக்கு நடக்குது. இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கும்பராசி மாணவர்கள்லாம் இப்போ நல்லா படிப்பாங்க. அவங்க தேர்வில் எளிதில் வெற்றி பெறுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான் கும்பராசிக்கு இன்னைக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு சூரியன் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாங்க. ராசிக்கு 2ல் குரு சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு ராசிக்கு 2ல் சஞ்சாரம் பண்ணாங்கன்னா நித்தியப்படி ஏதாவது ஒரு உங்களை வந்து ஒரு பெரிய அளவில் தொகை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த காலத்தை முழுமையாக பயன்படுத்திக்கணும் நீங்கள். ஏன்னா வருது காசு அப்படின்றதுக்காக விட்டுறக்கூடாது. இந்த காசு வந்து எப்படி செல்வோம் அப்படின்னு செல்வோம் நம்மளை வந்து சேர்ந்து சென்றடையும். அது எப்படின்னா சேரும், நம்மள்கிட்ட வந்து சேரும், இங்கேருந்து திருப்பி போயிட்டே இருக்கும். அது போகிறதுனால தான் அதுக்கு செல்வோம்னு பேர் வச்சு, செல்வோம்னு இருக்கிறதுனால தான் செல்வம். அதை நீங்கள் தக்க வச்சுக்கிறது உங்களோட புத்திசாலித்தனத்தினால தான் முடியும். ஏன்னா மீனராசிக்காரங்க எப்பொழுதுமே எல்லா விஷயத்தையும் கூர்மையாக ஆராய்ஞ்சு அதில் இருக்கக்கூடிய நலன் கெட்டது நல்லதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து செயல்படக்கூடியவங்க நீங்கள். ஏன்னா குருவே உங்களுக்கு ராசியாதிபதி. குரு உங்களோட ராசியாதிபதி மட்டும் இல்லை, உங்களோட 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான், தொழில் ஸ்தானாதிபதி. நீங்கள் எப்போ ஒரு காரியத்தை எடுத்து செயல்படுத்த துவங்கினாலும் அதோட பலவிதமான கோணங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து தான் செயல்படுவீங்க. என்ன ஒன்று, மீனராசி அப்படிங்கிறதுனால குழம்புன குட்டையிலேயே மீன் பிடிக்கிறது. என்னடா இதை செய்வோமா இதை செய்வோமா, எதாக இருந்தாலும் ஆரம்பிச்சிருவீங்க. ஆரம்பிச்சுட்டு பண்ணுறது சரியா தப்பா சரியா தப்பான்னு யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்டுகிட்டே இருப்பீங்க. அதை தவிர்த்து நீங்கள் செஞ்சது சரி அப்படின்னு ஒரு துணிச்சலாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல விதத்தில் அமையும். உங்களுக்கு கேது பகவான் சரியில்லாத இடத்துல இருக்கார். அதனால் உங்கள் வாழ்க்கை துணை வழியே பிரச்சனைகள் வராமல் நீங்கள் ரெண்டு பேரும் சுமூகமாக தீர்த்துக்கிறது நல்லது. இப்போ போய் ஏதாவது பிரச்சனைன்னு பண்ணிங்கன்னா, சண்டை போட்டுக்கிட்டிங்கன்னா கோர்ட்டு படி ஏறுற மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ நிறையா விவாகரத்து அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறது அவர் நல்ல எண்ணத்தில் இந்த விஷயத்தை சொல்கிறேன்.
அனுசரணையோடு இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது. விட்டு கொடுத்து போங்க, நல்லதே நடக்கும். நற்பலன்களை அதிகமாக பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு இன்று அமைகிறது. 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். உங்கள் எல்லோருக்கும் எல்லா விதமான வளமும் நலன்களும் உங்கள் வாழ்வில் கிடைக்கப் பெறவும், வாழ்க்கையில் நல்ல நீண்ட ஆரோக்கிய பெருவாழ்வு வாழவும் எல்லாம் வல்ல அம்பாளை பிரார்த்தித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவா. நன்றி, வணக்கம்.